என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த நேரத்தில் உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என் மீது மதிப்பிருந்தால் நீ நிச்சயமாக என்னவென்று என்னிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள். உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் இந்த உண்மையை சொல்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான பல உண்மைகள் உனக்கே வெளிப்படும். உனக்கு தெரியாத பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு சாதகமாக நல்ல பதிலை கொடுக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிக முக்கியமான உண்மையை சொல்வதற்கு நான் வருகிறேன் என்றால் அது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவை தவிர்க்காமல் நீ கேட்க வேண்டும். என் குழந்தையை, இந்த வராகி ஒட்டு மொத்தமாகவே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அலசி ஆராய்ந்து பார்த்து விட்டேன். என்ன நடக்கிறது, எதனால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள், எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை எல்லாம் நான் தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நான் ஆராய்ந்து கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டேன். உன் வாழ்க்கை எனக்கே ஆரம்பத்தில் சற்று புரியாத புதிராகத்தான் இருந்தது. ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் அவ்வளவு வேதனைக்குரியதாக இருந்தது. எல்லோரையும் நம்பி என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எந்த விதத்திலும் கை கொடுக்காமல் இருந்ததல்லவா? எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இதனால் எந்த நன்மையும் கிடைக்காமல் இருந்ததல்லவா? என்ன நடக்கிறது என்று என் குழந்தை யோசித்து கொண்டிருந்த இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் மனநிறைவோடு உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் நிச்சயமாக வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று எனக்கு நிச்சயமாக தெரியும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பது நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு தெரியும். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் பெற்றுக்கொள்ள நினைக்கிறாயோ அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் என்றும் இந்த நேரம் நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பான விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கும். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களும், வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்களும் உன்னை சுற்றி எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை எல்லாம் தாண்டி உனக்கு ஒரு உச்சகட்ட மகிழ்ச்சியை காண்பித்து கொடுக்க போகின்றது. இப்படியே இருந்துவிட்ட இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுது மாறும் என்று யோசித்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு நான் இப்பொழுது உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்து கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த துன்பத்தையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. என் பிள்ளையை, உன்னை சுற்றி இருக்கின்றவர்களினுடைய எண்ணங்களை நான் சரியாக புரிந்து கொண்டேன். இவர்கள் அத்தனை பேரும் என்ன நினைத்தார்கள், உன் வாழ்க்கையை என்னவாக மாற்ற முயற்சி செய்தார்கள் என்பது எல்லாம் உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். இதையெல்லாம் நான் தெரிந்து கொண்டதை நீயும் என்னவென்று கேட்டுக்கொள். இதுவெல்லாம் உண்மைதானா? உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடப்பது உண்மைதானா என்று நான் சொல்வதை கேட்டு நீ என்னவென்று புரிந்து கொள். என் குழந்தையே, இத்தனை காலமுமே இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளுக்கு மத்தியில் உன்னை ஏகப்பட்ட கஷ்டத்திற்கு நடுவே வாழ வைத்ததல்லவா? இவர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள், எதற்காக இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற நேரம், எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்று நீ எண்ணிய விஷயத்திற்கு மாறாக உன்னை சுற்றியிருந்த அத்தனை உறவுகளும் உனக்கு செய்த துரோகம் காலத்திற்கும் உன்னால் மறக்க முடியாததாக இருந்தது. இந்த காலத்தில் எந்த நேரத்திலும் என் பிள்ளையினால் இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருந்தது. உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் என் பிள்ளையை சுற்றி இருந்தவர்கள் உனக்கு கொடுத்த தீமைகள் எல்லாம் உன்னை மிகுதியான சோதனைகளுக்கு ஆட்படுத்தியது. நீயும் எப்படியாவது இதிலிருந்து மீண்டு வந்து விடலாம் என்று நினைத்தாலும் கூட உன்னால் அதிலிருந்து வர முடியாத அளவிற்கு இவர்கள் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். என்ன செய்தாலும் எதை செய்தாலும் அதில் உனக்கான துன்பங்களை இவர்கள் மீண்டும் மீண்டும் உருவாக்கி கொடுத்து கொண்டிருந்தார்கள். நல்ல நேரத்தை என் பிள்ளை நீ உருவாக்கி நின்று கொண்டிருந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் இவர்கள் கொடுத்தார்கள் அல்லவா? உன்னுடைய சந்தோஷத்தை பார்க்க மனமில்லாதவர்கள் உன்னுடைய கண்ணீரை காண அத்தனை ஆவலாக ஓடி வந்தார்கள் அல்லவா? இவர்கள் எல்லாம் என்ன நினைத்தார்கள், என்னவாக இருக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னை தேடி வந்து உன் அம்மா நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மை தீமைகளையும் என் பிள்ளை நீ சட்டென்று என்னவென்று புரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளில் நீ என்னவெல்லாம் நினைத்து கொண்டிருந்தாய், என்னவாக இந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாய் என்பது எல்லாம் நிச்சயமாக உன் கண் முன்னால் சரியாக உனக்கு நடக்கும்.
எதையுமே நாம் எதிர்கொள்கின்ற பக்குவத்தில்தான் நம் வாழ்க்கை நமக்கு மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி தேடி வந்து உன் அம்மா உனக்கு கொடுத்த ஒவ்வொரு நல்லதும் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் நீங்காமல் நின்று கொண்டிருக்க வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி நீ பதற்றம் அடைகின்றாய். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உனக்காக உன் அம்மா நான் இருக்கும் பொழுது இந்த மனிதர்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் எண்ணியது போல உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்திருக்கிறது என்பதைத்தான் நம்மால் இப்பொழுது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதற்கு காரணம் நீ இவர்களின் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை வைத்ததுதான். இவர்களின் மீது நீ வைத்த நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக இந்த அளவிற்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அப்படியானால் என் பிள்ளை, நீ என்ன செய்ய வேண்டும்? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கும் முதலில் நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற உண்மைகள் எல்லாம் உன் மனதிற்குள் பதிகிறதா என்று ஒரு முறை நீ சிந்தித்துப் பார். என் பிள்ளையை, அன்று அவர்கள் செய்த சூழ்ச்சி உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தியது, மற்றவர்கள் மத்தியில் உன்னை ஓரம் கட்டியது, எல்லோரிடத்திலும் உன்னை பற்றி தரக்குறைவான வார்த்தைகளை பேசியது. யாரெல்லாமோ அவர்களுக்கு முக்கியம் என்று சொல்லும் பொழுது கூட உன்னை அவர்கள் கண்டு கொள்ளாமல் விட்டது என உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களால் நடந்த அத்தனை விஷயங்களையும் நான் அறிவேன். இத்தனை நாளும் உனக்கு துன்பத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த இவர்கள் ஒரு நொடிப்பொழுதேனும் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. ஒரு நொடிப்பொழுதேனும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணியது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இனி எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உரித்தானதாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனிமேல் இவர்களின் சுயரூபம் தெரிந்து உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை எண்ணி நீ பெருமகிழ்ச்சியோடு இரு.
ஒருவரின் சுயரூபம் தெரியும் வரையில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததுதான் சரி, நாம் நம்புவது உண்மையானவர்கள் என்ற எண்ணம் இருக்கும். எப்பொழுது இவர்களின் உண்மையான ரூபம் என்னவென்று தெரிய தொடங்குகிறதோ அதன் பிறகு நிச்சயமாக எந்த காரணத்தை கொண்டும் நாம் அவர்களை நம்பிவிட மாட்டோம். எப்பேற்பட்ட இக்கட்டான நிலையிலுமே யாரையும் நம்பிவிடாதே என்று அம்மா உன்னிடத்தில் சொல்வதற்கான காரணமும் இதுதான் அல்லவா? இனி இந்த நிலையை மாற்றி இந்த சூழ்நிலைகளை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து திருப்பி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று உணர்த்திட உன் தாயானவள் உன் முன்னால் இருக்கிறேன் என்பதனை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனது சில நேரங்களில் தவறான விஷயங்களை ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிடும். சில நேரங்களில் நாம் எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கை நமக்கு பல நல்ல மாற்றங்களை கொடுத்துவிடும். இப்படியாக வாழ்க்கையின் மீது நமக்கு எந்த ஒரு கணிப்புமே இல்லை. நம்மால் இந்த வாழ்க்கையை சட்டென்று எந்த ஒரு வட்டத்திற்குள்ளும் கொண்டு வர முடியவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்திய காலங்களும் உண்டு. நமக்கு நாம் வணங்குகின்ற தெய்வம் துணை நிற்கிறது என்கின்ற எண்ணம் இருந்தாலுமே அந்த தெய்வம் நம்மை காத்திடுமா என்கின்ற ஒரு சந்தேகமும் இருந்ததல்லவா? தெய்வத்தை உன் அருகில் வரவழைக்க வேண்டும், தெய்வம் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று நீ நம்புவாயானால், அது நடக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயானால், அதற்கு என் பிள்ளை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் உனக்கான நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சரியாக நடக்கும்படி இந்த வாழ்க்கை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். இனிமேல் நீ எதற்காகவும் இந்த தாயானவள் என் முன்னிலையில் வந்து நின்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்காது. நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வெற்றியானது நினைத்த நேரத்தில் சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். உன்னால் இந்த வாழ்க்கையை அவ்வளவு எளிதாக கணித்துவிட முடியாது. உன்னால் இந்த வாழ்க்கையை அவ்வளவு எளிதாக அனுபவித்து விடவும் முடியாது. ஆனால் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நினைத்த நேரத்தில் உன் கைகளில் கொடுக்க என்னால் உனக்கு நிச்சயமாக உதவிகளை செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ முறை நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்தாலும் அதை சரியாக உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போனது உண்மை அல்லவா? என் பிள்ளையே, இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ளாமல் விட்டதையெல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக ஏற்றுக்கொள்ள பழகு. எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உனக்கு உறுதுணையாக உன் அம்மா நான் இருந்து உனக்கான நன்மைகளை தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனிமேலாவது உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களை பற்றி சிந்திப்பதை விடுத்து இனி உன்னை சுற்றி உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை நீ யோசிக்க தொடங்கு. உன்னால் முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் இருக்காது. நீ நினைத்தால் அத்தனையும் உன் வசமாக மாறும். நீ எதிர்பார்த்தால் இந்த வாழ்க்கை அத்தனையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தோடு நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷமும் உன் கைகளுக்குள் சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னால் முடியாது என்று நினைத்து நீ கைவிட்ட விஷயங்களை கூட இந்த வராகி நிச்சயமாக உனக்கு முடித்து கொடுப்பேன் என்பதனை நீ நம்பு. நான் நினைத்து விட்டால் எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் போகாது. எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை சுற்றி வருகின்ற நன்மை தீமைகள் என்று எதுவாக இருந்தாலும் அது உனக்காக உன்னை நல்வழிப்படுத்துவதற்காக மட்டும்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை இனி உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை. நான் இருக்கும் வரை இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கவலைகளும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள். இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்திருக்க வேண்டிய மிகப்பெரிய உண்மையே உனக்காக எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதைத்தான். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கட்டும் என் பிள்ளைக்கு, என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.